பாருங்க மக்களே, மேலே மேக்னெட் இருக்கு. இங்கே பாருங்க. ஐயோ, ஏ ஏ மாட்டிருக்கடா. சே பாருங்க, புதையல சிக்கிருச்சு. ஐயோ, செம்ம டைட்டாக ஒட்டிக்கிச்சு. வெப்பரா எடுக்கிறது. ஹலோ கைஸ், நீங்க பார்த்துட்டு இருக்கிறது மிஸ்டர் சன் சிட்டி. கைஸ், இன்னைக்கு நம்ம வந்து அன்பாக்ஸ் பண்ணி டெஸ்ட் பண்ண இருக்கிறது the real fishing magnet. நிறைய விதமான மேக்னெட்டிக் ஃபிஷிங் வீடியோ பார்த்துருப்பீங்க. நம்ம சேனல்லே நம்ம வந்து போஸ்ட் பண்ணியிருக்கோம். பார்க்கலாம், கீழே லிங்க் தரேன், போய் செக் பண்ணி பாருங்க. அது வந்து ஒரு நார்மல் நியோடியம் மேக்னெட். ஸோ ரொம்ப பவர்ஃபுல்லாக வந்து இருக்கும். இன்கேஸ் நம்ம கையெல்லாம் மாட்டிருச்சு அப்படின்னா நம்ம கையை என்ன செய்யும், அந்த அளவுக்கு ரொம்ப சூப்பர் பவர்ஃபுல்லான மேக்னெட். அதை யூஸ் பண்ணி நம்ம வந்து ஃபிஷிங்க்கு வந்து ட்ரை பண்ணியிருந்தோம். பட் இது வந்து பார்த்தீங்கன்னா மேக்னெட்டிக் ஃபிஷிங்காகவே இருக்கக்கூடிய ஒரு ஸ்பெஷல் மேக்னெட், ஓகேங்களா? ஸோ இது எந்த அளவுக்கு பவர்ஃபுல்லாக இருக்குது அந்த நியோடியம் மேக்னெட்டை கம்பேர் பண்ணும்போது அப்படின்றது இதை யூஸ் பண்ணி இன்னைக்கு நம்ம வந்து நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான மெட்டல்லாம் வந்து கேட்ச் பண்ண முடியுதான்றதெல்லாம் நம்ம எல்லாத்தையும் டெஸ்ட் பண்ணி தான் பார்க்கணும். Let's go to the unboxing. நீங்கள் என்ன நம்மளோட பேட் கப்பல் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையா? டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன். நம்மளோட புதிய சேனல் நானும் என்னோட மிஸ்ஸஸும் சேர்ந்து அதில் வீடியோஸ் பண்ணிட்டு இருக்கோம். நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான சேலஞ்ச் வீடியோஸ் உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்கு. ரெகுலராக நம்ம பேட் கப்பல் சேனலில் வீடியோஸ் போஸ்ட் பண்ணிட்டு இருக்கோம். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சன் சிட்டிக்கு என்ன சப்போர்ட் கொடுத்தீங்க அந்த சேனலுக்கு நீங்கள் கொடுக்கணும். மறக்காம வீடியோ நிறைய பேர் ஷேர் பண்ணுங்க. இந்த ஃபிஷிங் மேக்னெட் வந்து அமேசானில் வந்து 2000 சம்திங் ப்ரைஸ் வந்து வாங்கியிருந்தேன். இதுக்கு மேலே வந்து இன்னொன்று எக்ஸ்பென்சிவாக இருக்குது. இதே மேக்னெட்டு ப்ளஸ் வந்து அடிஷ்னலாக ஃபிஷிங் மேக்னெட்டு கொஞ்சம் கிட்டு கூட வந்து கொடுப்பாங்க. ரோப்பு, க்ளவுஸ் இதெல்லாம் சேர்த்து வரும். அது 8000 ருபீஸு. அதை கம்பேர் பண்ணும்போது இது ஜஸ்ட் வெறும் மேக்னெட் மட்டும்தான் நம்ம வந்து வாங்கியிருக்கோம். வாங்க இந்த பவர்ஃபுல் மேக்னெட் ஃபர்ஸ்ட் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். அந்த normal neodymium magnet I think price வந்து 1200 1500 அந்த ப்ரைஸில் தான் வரும். ஸோ வாங்க எந்த அளவுக்கு பவர்ஃபுல்லாக இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். சி அழகாக வந்து டிசைன் பண்ணி பேக் பண்ணி கொடுத்துருக்காங்க பாருங்க. நல்லா வெயிட் வந்து ஃபீல் பண்ண முடியுது. அந்த நியோடியம் மேக்னெட்டை விட இது கொஞ்சம் நல்லா பல்கான வெயிட்டாக இருக்குது பாருங்க. இதுலேயே வந்து அந்த ஹூக் வந்து ஓ அச்சோ கல்லுருச்சு. இதுலேயே வந்து அந்த ஹூக் செட்டப் கொடுத்துருக்காங்க. அது நம்ம இதுக்கு முன்னாடி நியோடியம் மேக்னெட் இருக்குல்ல, அந்த மேக்னெட் வந்து நம்ம துணியை போட்டு சுற்றி கயிறை போட்டு கட்டியிருந்தோம். இதில் அது பண்ண தேவையில்லை. அழகாக இதுலேயே வந்து கயிறை போட்டு கட்டி நம்ம அழகாக வந்து ஃபிஷிங்க்கு வந்து யூஸ் பண்ணலாம். கைஸ், இதை நம்ம இப்போ பவர் டெஸ்ட் பண்ணி பார்க்கணும். நம்மளுடைய பவர்ஃபுல் ஃபிஷிங் மேக்னெட்டை நல்லா முரட்டு கயிறை போட்டு கட்டியாச்சு. நம்ம வீட்டு கேட்டில் நம்ம ஒட்டி ட்ரை பண்ணி பார்ப்போமா? டடான் டடான், என்ன சவுண்டு சவுண்டு கிழியுது. இப்போ இதை இழுத்து பார்ப்போம். ஐயோ, வந்துருச்சுடா. பெருமை தானே இதுவும்.
தகரம்.
பாருங்க கையை இப்போ இந்த இடத்துல இதை வச்சு இப்போ மேக்னெட்டை மேலே வச்சேன்னு வச்சிங்களேன்,
சுத்தமாக போய்.
நல்லா வருவீங்க. இந்த இடத்துக்கு வந்திருக்கோம். அது வந்து ஒரு பெரிய கிணறு. ஓகே, இந்த கிணறுக்குள்ளே ஏதாச்சும் நம்ம கிடைக்குதா அப்படின்றத இந்த மான்ஸ்டர் எஸ்பெஷலி ஃபிஷிங் மேக்னெட்டை யூஸ் பண்ணி ஏதாவது மாட்டுதா அப்படின்றத பார்க்கலாம். 1 2 3. கரெக்டாக இருக்கடா கயிறு.
மக்களே, கிணத்துக்குள்ளே எதுவும் மாற்றலை. அடுத்து இந்த ஏரியில தான் தூக்கி போட்டு பார்க்கணும். Come on, let's move. சரியான வெயிட்டாக இருக்குது. செடி கிடியெல்லாம் மாட்டி இழுத்துட்டு வரும் போல நினச்சேன். பாருங்க, புதையல் சிக்கிருச்சு. ஃபிஷிங் மேக்னெட்டை வச்சு நம்ம அழகாக அந்த மாதிரி புதையல் எடுக்கலாம் ஈஸியாக. இப்போ அடுத்த ஒரு கிணறுக்கு வந்திருக்கோம். இப்போ இந்த கிணத்துல ஏதாவது நமக்கு மாட்டுதா அப்படின்னு கொள்ளைக்கார வாரத்துக்குள்ளே நம்ம போட்டு டெஸ்ட் பண்ணிவிட்டு உள்ளே இருக்கிற இரும்பு புதையெல்லாம் நம்ம பொறுக்கிட்டு ஓடிடலாம். ஏ ஏ ஏ மாட்டிருக்கடா. சே, இங்கே நான் மட்டும் கஷ்டப்பட்டு கிணத்துல ஆராய்ஞ்சதுக்கு இத்தனோட ஒரு சின்ன இரும்பு பீஸும் இது என்னன்னு தெரில, அது தோடு மாதிரி இருக்குது. இதுதான் சிக்கியிருக்கு. நான் மட்டும் சரி ரைட்டு, சிறு துளி பெருவெள்ளம், எதுக்கு மிஸ் பண்ண, வாங்க ஆரம்பிப்போம். பாருங்க, இப்போ நான் ட்ரை பண்ணதுக்கப்புறம் மாப்பிள்ளை வந்து ட்ரை பண்ணிகிட்டு இருக்காப்புல. ஏதாச்சும் மாப்பிள்ளைக்கு ஏதாச்சும் லக்கு இருந்து ஏதாச்சும் வேட்டை புதையல் கிடைக்குதான்னு பார்க்கலாம். காய்ஸ், மணி வந்து பார்த்தீங்கன்னா 7 மணி ஆகுது. இன்னமும் மாப்பிள்ளை வந்து ட்ரை பண்ணிகிட்டு இருக்கான். அந்த கிணத்துல ஏதாவது சிக்குமா நாங்களும் பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த கிணத்துல ஏதாவது சின்ன ஒரு இரும்பு பீஸ் மாட்டேன்ச்சு. இந்த கிணத்துல ஒன்றுமே இல்லை. ஓகே, ட்ரை பண்ணுவோம். இதுக்கப்புறம் கிணறும் வேறு பக்கத்தில் வேறு எதுவும் இல்லை.
The next day.
சென்ட்ரா என்னாச்சு? தொங்கு. இப்போ தான்டா வேலை செய்யுது.
அதான் உருகிட்டு இருக்குது மூக்குல அடிக்கிற போது.
இல்லை இல்லை, வராது. மேலே பார்க்காதடா, வர மாட்டேங்குது.
ஏ வர மாட்டேதாமா.
ஐயோ, இங்கே தொங்கு. பாருங்க மக்களே, நம்மளோட ஃபிஷிங் மேக்னெட் எவ்வளோ பவர்ஃபுல்லாக. காலை தூக்கு மாப்பிள்ள, காலை தூக்கு.
எங்க தூக்குனா மூஞ்சில எதுவும் அடிச்சிருவேன் பயமா இருக்கு.
இல்லை இல்லை, அது வெயிட் தாங்குண்டா, 60 kg. தொங்கு. ஏ எங்கே பாருங்க, காலை தூக்கிட்டான் மாப்பிள்ளே.
ஏய்
ஒர்க் ஆகுதுடா, ஒர்க் ஆகுதுடா. காலை தூக்குடா, டக்குன்னு ஒரு தொங்குடா, காலை தூக்கு. பாருங்க மக்களே, மேலே மேக்னெட் இருக்கு. இங்கே பாருங்க, 60 எத்தனை கிலோடா நீ வெயிட் இருப்ப?
50.
50 கிலோ. 50 கிலோ அசால்ட்டாக அவங்களோட மேக்னெட் வந்து வெயிட் வந்து தாங்குதுங்க. இரு, நான் தொங்கி பார்க்குறேன். அப்படியே கேமரா பிடி. தொங்குவா?
ஆ.
காலை கீழே ஓர பண்ண, இல்லை லாங் போய்க்க.
ம்.
நான் வந்து ஒரு 65 கிலோ இருப்பேன்.
ஏ தாங்குதுங்க, ஏன் வெயிட்டிங்
பார்த்து மூக்கு பத்திரம்.
தாங்குதுங்க, வேற லெவல். கையை வலிக்குதானா? ஏய் எப்படா எடுக்கிறது இப்ப அதை?
தெரியல, இல்லை இந்த அளவுக்கு டைட்டாக வர ஒட்டிட்டு.
ஐயோ செம்ம டைட்டா ஒட்டிக்கிச்சு, எப்படா எடுக்கிறது? கையால கையால அங்கே என்ன எடுத்து பாரு. என்னாச்சு? ஏ சூப்பர்ரா வந்துருச்சுடா, அப்பாடியோ. ஸோ கைஸ், நம்மளுடைய இந்த மான்ஸ்டர் ஃபிஷிங் மேக்னெட்டை டெஸ்ட் பண்ணி நீங்களே பார்த்துருப்பீங்க. செம்ம ஷாக்கிங், நான் நம்பவே முடியல என்னால். இவ்வளோ பவர்ஃபுல்லான ஒரு மேக்னெட் சத்தியமாக பார்த்தது கிடையாதுங்க. நியோடியம் மேக்னெட் கூட இந்த அளவு பவர்ஃபுல்லாக இருக்குன்னு எனக்கு எதுவும் தெரில. நம்ம அந்த மாதிரி டெஸ்ட் பண்ணி பார்க்கல. நம்ம வேணா இன்னொரு வீடியோ பண்ணலாம், இந்த மேக்னெட்டுக்கும் அந்த மேக்னெட்டுக்கும் ஒரு கம்பேரிசன் வீடியோ பண்ணலாமான்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நம்ம இந்த இடத்துலலாம் ட்ரை பண்ணோம்ல, நம்ம கேட்லலாம், அதெல்லாம் வந்து அந்த இரும்பு வந்து அடர்த்தி வந்து ரொம்ப கம்மியாக இருந்ததுனால பவர் பத்தலை. அங்கே நம்ம ட்ரை பண்ணதுனால திக்கான இரும்பு போட்டு ஒட்ட விட்டு தொங்குறேன், எடுக்கவே முடியல எங்களால். கேமராமேன் தொங்குனா அவங்க வெயிட்டு ஈஸியாக தாங்குனுச்சு. அடுத்து நான் தொங்குறேன், என்னது 65 சம்திங் இருப்பேன். பார்த்தீங்கன்னா வரவே இல்லை, எப்படியோ ஒரு வழியாக வந்துருச்சு. அதில் கொஞ்சம் கேப்பில் நம்ம விட்டுருந்தோம், அதனால தான் வந்துச்சு. நல்ல என்ன பெரிய இரும்புல சமமான பிளேஸில் சென்டராக நம்ம வச்சுருந்தோம்னா அது வந்திருக்கவே வந்திருக்காது. அது ரொம்ப கஷ்டமாக இருந்திருக்கும் எடுக்கிறதுக்கு. ரெண்டு பேரும் சேர்ந்து தொங்கி தான் எடுக்கிற மாதிரி இருந்திருக்கும். ஸோ நியோடியம் மேக்னெட்டை கம்பேர் பண்ணும்போது இந்த ஃபிஷிங் மேக்னெட் ரியலி ஒர்த் பவர்ஃபுல்லுங்க, ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லு. ஓகே, இதுக்கும் அதுக்கும் ஒரு கம்பேரிசன் வீடியோ பண்ணலாமா? அந்த மான்ஸ்டர் நியோடியம் மேக்னெட்லாம் மிக்சிங் வீடியோ பார்த்துருப்பீங்க, ரெண்டையும் மோத விட்டு. அந்த மாதிரி இந்த மேக்னெட்டை இதே மாதிரி இன்னொன்று வாங்கி மோத விட்டு ஒரு வீடியோ பண்ணலாமா? ஓ, மறக்காம கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், பண்ணிடலாம். அண்டில் then பாய். நாளைக்கு இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். டாடா.